ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ்ச்சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, சாதி வெறி பிடிச்ச கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி சாதி வெறியோட இருக்கு. நாம் தமிழர் கட்சி அளவிற்கு வேற எந்த கட்சிகளும் சாதி வெறியோட செயல்படலை அப்படின்னு சொல்லி ஒரு நாய் சொல்லியிருக்கு. அந்த நாய்க்கு இதான் வேலை. எப்பவுமே நாமளும் எவ்வளவோ செருப்படி கொடுத்து பார்த்துட்டோம், எப்பயாவது இந்த நாய் திருந்தும்னு பார்க்குறோம், ஒருபோதும் திருந்தாது. இது சாகர் வரைக்கும் திருந்தவே போறதில்லைங்கிறது நம்மளுக்கு இப்போ தெளிவாக தெரிஞ்சிச்சு. அந்த நாய் யாரு, அந்த நாய் என்ன பேசியிருக்குங்கிறத முதல்ல பார்ப்போம்.
நாம் தமிழர் கட்சி எவ்வளவு பெரிய சாதி வெறி அமைப்புங்கிறத நான் இப்ப சொல்றேன். ஈவே ராமசாமி என்கின்ற அல்லது ராமசாமி என்று சொல்லக்கூடியவருக்கு தந்தை பெரியார் என்கின்ற பட்டத்தை கொடுத்தது ஒரு தலித் பெண். தலித் கொடுத்த அந்த பட்டத்தை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு தலித் விரோத வெறுப்பை விதைக்கிறது நாம் தமிழர் கட்சி. இதுல.
விசிகாவை சார்ந்த வன்னியரசு அவர்கள் ஒரு விவாத நிகழ்ச்சியில் எங்கே போனாலும் நாம் தமிழர் கட்சி கருத்தியலுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட அந்த நாயால் பேச முடியாது. நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கி போராடுறதுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சி மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறதுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சி மீட்டு கொடுத்த இந்த மக்களின் நலத்திட்டங்களுக்கு எதிராக எதையுமே வாய் திறந்து பேச முடியாது. அப்படியெல்லாம் பேசினா அவங்க மாட்டிப்பாங்க. அதற்கு இவன் வைக்கிற ஒரே ஒரு இது, நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம், நாம் தமிழர் கட்சி பாஜகவுடைய செயல் திட்டங்களை கொண்டு வர்றது, நாம் தமிழர் கட்சி ஒரு சாதி கட்சி, இப்படிதான் அவனால பேச முடியும். இதுல யார் சாதி வெறி, யார் மக்களுக்கானவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ முதல்ல வன்னியரசு சொல்லக்கூடிய விஷயம் என்ன, நாம் தமிழர் கட்சி சாதி வெறியோட இருக்கு. எந்த வச்சு சாதி வெறின்னு சொல்றோம்? ஏன் ஈவே ராமசாமி அவர்களை பெரியார் என்று கூப்பல்ல அப்படின்னா, அவருக்கு பெரியார் என்று பட்டம் கொடுத்தது அமிர்தம்மாள் அப்படிங்கிறவங்க தலித்திய பெண். ஒரு தலித் பெண் கொடுத்ததுனால அவரை இவங்க வந்து பெரியார்னு ஏத்துக்க மாட்டாங்க. நல்ல நகைச்சுவை இல்ல, செம்மையா இருக்கு. இன்னும் கூடுதலா ஒரு விஷயத்த சொல்றாரு, அவரை வீழ்த்துவது, பெரியாரை வீழ்த்துவது என்பது விசிகா இருக்கிற வரைக்கும் நடக்காது. இது வந்து இந்துத்துவ அமைப்போட செயல் திட்டம், அதை நாம் தமிழர் கட்சி செயல்படுத்திட்டு இருக்கு. விசிகா அந்த களத்திலே இருக்கிற வரைக்கும் பெரியாரை உங்களால் வீழ்த்தவே முடியாது அப்படின்னு கர்ஜிக்கிறார். சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி மட்டும் நம்ம கேட்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடைய பிரதான இதழ் தாய்மண் இதழ். அந்த தாய்மண் இதழில் பெரியார் மறுபரிசீலனை அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி நடத்திட்டு வந்தாங்க. பெரியாரை அம்பலப்படுத்துகிறோம், பெரியாரை வெளிப்படுத்துகிறோம், பெரியார் என்னென்னலாம் பேசியிருக்காரு, தமிழுக்கு எதிராக எப்படி நடந்து கொண்டார், அவர் எப்படி ஒரு சாதியவாதியாக நடந்து கொண்டார் அப்படிங்கிற பல விடயங்களை பேசியிருக்காங்க. அதுல ஒரு விடயம் அப்படின்னா, நாம் 4 பேரை எதிர்க்க வேண்டும். யார் யாரை எதிர்க்கணும்? பார்ப்பனரை எதிர்க்கணும், இஸ்லாமியரை எதிர்க்கணும், கிறிஸ்தவரை எதிர்க்கணும், நம்மிலும் கீழானவரை எதிர்க்கணும். 4 பேரை நம்ம எதிர்க்கணும். யாரு? பெரியாருடைய கொள்கை.
இதை வந்து நம்ம தாய்மண் இதழில் சொல்றாங்க. என்னன்னு சொல்லிட்டு, இப்போ பார்ப்பானை எதிர்க்கணும், அது உங்களோட கொள்கை. இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணாங்க? அவர்களையும் எதிர்க்கணுமா? துலுக்கர்களை எதிர்க்குங்க. அதற்கு அவர் உதாரணம் சொல்றாரு, நாம் வந்து சாணியில் கால் வைக்க தயங்கி, எப்படி இந்த பார்ப்பனர்களை விரட்டுவதற்காக சாணியில் கால் வைக்க தயங்கி மலத்திலே கால் வைத்த கதை தான் இந்த துலுக்கர்களை நம்ம சேர்த்துக் கொள்வது. துலுக்கர்களையும் பாகிஸ்தானுக்கு துரத்தணும் அப்படின்னு பேசியவர் பெரியார். இதையெல்லாம் தாய்மண் இதழில் அம்பலப்படுத்துறாங்க. இவர்கள் கூட விடுங்க, இப்போ வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்ப்பனர்கள், நம்மிலும் கீழானவர்கள் யாரு? இவர் வந்து நாயுடு, இவர் வந்து நாயுடு. நம்மிலும் கீழானவர்கள் யாரு? இங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள். இவர்களையும் இங்க அவங்க வந்து எதிரியா நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் கற்றுக் கொடுக்கிறார். அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன ஒரு விடயம், வன்னியரசு அவர்களிடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. தம்பி, பெரியார் தான் அங்க வந்து பெண்ணியம் போற்றினாரு, சமூக நீதி பார்த்தாரு, சமத்துவம் பார்த்தாரு, அதனால வந்து அவரை வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்க. நீங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தாய்மண் இதழில் இப்படி பெரியாரை அம்பலப்படுத்துறோன்ற பேர்ல செய்யறீங்களே, இது சரியா, இது தவறான அரசியல் இல்லையா அப்படின்னு கேட்கின்ற போது வன்னியரசு சொன்ன விடயம் என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது, பெரியாரை நாம் வந்து அம்பலப்படுத்தியே தீரணும். ஏன் பெரியாரை அம்பலப்படுத்தணும்னா, இந்த துணி விலையெல்லாம் ஏன் ஏறிச்சு தெரியுங்களா? இந்த பள்ளச்சியும் பறைச்சியும் அந்த ஜாக்கெட் துணி போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் துணி விலை ஏறியது என்று சொன்னவர் பெரியார். அவர் சாதியவாதி, அவரை அம்பலப்படுத்தியே தீரணும்னு சொல்லி அன்னைக்கு பேசியவர் வன்னியரசு அவர்கள். இப்போ இது கூட கதைன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சீமான் வந்து கதை சொல்லுவார், பொய் சொல்லுவாருன்னு கூட சொல்லலாம். ஒரு ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு, ஒரு ஊடகத்துல இன்னைக்கும் கிளிப் இருக்கு, நியூஸ் 18ல ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு அவர் பேசுறாரு. அங்க வந்து பொது தொகுதியில நீங்க வந்து போட்டியிட ஆசைப்படக்கூடாது, பொது தெருவில் நடக்கக்கூடாது, பொது கிணற்றுல தண்ணி குடிக்கக்கூடாது என்பது ஒரு எப்படி ஒரு சாதிய வன்கொடுமையோ அதற்கு இணையானது இங்க வந்து பொது தொகுதி கேட்காதன்றது. அதை இந்த திமுக செய்தது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இன்னைக்கு ஐயோ அப்படிலாம் சொல்லவே இல்லை, கருணாநிதி அப்படி பேசவே இல்லை, நாங்க அதை பத்தி பேசுனதே கிடையாது, இதெல்லாம் உண்மையில பொய். யாரு அவன் பேசியதே திரும்ப அவன் பொய்ன்னு சொல்றான். இன்னைக்கு வீடியோ ஆதாரங்கள் இருக்கின்ற போது அவன் பேசினதே பொய்ன்னு சொல்றான். பணத்திற்காக மலம் தின்னும் நாய், திமுகவுடைய கொத்தடிமை நாய், கொத்தடிமைத்தனத்திற்காக என்ன வேணா செய்யும். அவங்க காலை கழுவி குடிக்கும், அறிவாலயத்துல அடப்பு எடுக்கும், அறிவாலயத்துல ஒரு நாய் மாதிரி கழுத்துல ஒரு சங்கிலியும் ஒரு பெல்ட்டும் கட்டி அந்த அறிவாலய கேட்ல கட்டி விட்டா கடைசி வரைக்கும் விசுவாசமா குலைச்சிட்டு இருக்கும். அதுதான் இதுக்கு, வேற எதுவுமே தெரியாது. நாம் தமிழர் கட்சி மீது முழுக்க முழுக்க வன்மத்தை பரப்பணும். நாம் தமிழர் கட்சினா இவனுக்கு ஒரு வெறி. நாமளும் எப்படியோ எத்தனையோ பேரை பார்த்துட்டோம். நாம் தமிழர் கட்சி மீது இவனுக்கு வந்து ஒரு அடக்க முடியாத ஒரு வெறி இருக்கு. உண்மையிலே சாதி வெறி இவனுக்குள்ள ஊறி போயிருக்கு. நாம் தமிழர் கட்சி எதை செய்தாலும் அது சாதிய வன்மத்தோட பாக்குறது, அதை ஒரு சாதிய பிரச்சனையா பாக்குறது, அதுதான் இவனுக்கு தெரியும். ஆமா, இந்த வன்னியரசு சாதியை எதிர்க்கக்கூடிய, சாதியை வீழ்த்தக்கூடிய இந்த வன்னியரசு கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம். தமிழ்நாட்டுல தலித் என்ற வார்த்தையே கிடையாது. தமிழ்நாட்டுல தலித் என்ற வார்த்தையே கிடையாது. அதை வந்து அரசாங்க பதிவேட்டுல இருந்தே நீக்கிட்டாங்க. தலித் என்று இங்க சொல்லக்கூடாது.
ஒரு இடத்துல கூட நீங்க பறையர் அரசியலை பேசாதது ஏன்? ஏன் தலித் அரசியல் மட்டுமே பேசி அனைவரையும் மூடி மறைக்கிறீங்க? ஏன் அனைத்தையும் வந்து குழப்பிட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது பறையர் அரசியல். எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் சொன்னது போல பறையர் அரசியலை முன்னெடுக்க ஏன் தயங்குறீங்க? சொல்லுங்க பார்ப்போம். நீங்க அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கொண்டாடுறீங்க, போற்றுறீங்க, நாங்க உண்மையிலே வரவேற்கிறோம், அவரை நாங்க வந்து எதிர்க்கல. அதே நேரம் இந்த மண்ணுல பிறந்த தாத்தா ரெட்டமலை சீனிவாசனை எதுக்கு ஏற்க மறுக்கிறீங்க? அவர் பார்ப்பனாரா? அவர் சாதியவாதியா? எவன் ஒருவன் உன்னை பறையன் என்று சொல்கிறானோ, ஆம் நான் பறையன் என்று சொல்லி எழுந்து நில்லுன்றார். எந்த சொல் உன்னை இழி சொல்லாக மாற்றுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாத மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லைன்னு சொல்றார். இப்படி சொன்ன ஒரு மனிதனை போற்றாம, அவருடைய பிறந்த நாள் நினைவு நாளை போற்றாம வெறும் அம்பேத்கரை மட்டுமே தூக்கி இந்திய அளவுல போக போறோம். தலித் என்றது ஏன் அவங்க சொல்றாங்கன்னா, நாங்க இந்திய அளவுல கட்சி கட்டுறோம், நீங்க தமிழ்நாட்டை மட்டும் சுருக்கி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி. எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுந்தம் போகணும்னு ஆசைப்பட்டானா. உள்ளூர்லயே ஒன்னுத்தையும் பிடுங்க முடியல, இங்க இருக்கிற இடத்துல தனிச்சு நில்லுங்க. தனிச்சு நின்று உங்களால அங்கீகாரம் இல்லை, ஒரு 5% வாக்கு வாங்க முடியுமா? தனிச்சு நின்று எங்களுக்கு இந்த பலம் இருக்குங்க, நாங்க இவ்வளவு பலசாலிங்க. வந்த உடனே 2001 தனிச்சு நின்னீங்கன்னு நினைக்கிறேன், 2001 96 நினைக்கிறேன். அப்போ தனிச்சு நின்று 1% வாக்கு வாங்கினீங்க. அதன் பிறகு உங்களோட பலம் என்ன? எத்தனை சதவீத வாக்கு வச்சிருக்கீங்க? உங்களுக்கு வயிற்றெரிச்சல், பொறாம. நாம் தமிழர் கட்சியும் இருக்க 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 வளர்ந்துகிட்டே போகுது, நம்ம என்னென்னவோ வன்மத்தை கக்கி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி என்னவோ பண்ணாலும் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை தடுக்க முடியலன்றது பொறாம, வயிற்றெரிச்சல். இன்னொரு விடயம் சொல்லட்டுங்களா? இப்போ விசிகாவில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் கூட இந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. ஏன்னு நான் சொல்றேன், கடந்த முறை வன்னியரசு வானூர் சட்டமன்ற தொகுதியில் நின்னார். வானூர் சட்டமன்ற தொகுதியில் நிற்கும்போது முழுக்க முழுக்க செலவு செய்தது, முழுக்க முழுக்க பார்த்து கொண்டது திமுக. சீட்டு கொடுக்கணுன்ற அளவுக்கு வந்தது திமுக தான். திமுகவோட தயவு இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், திமுகவுடைய ஆதரவு இருந்தால் தான் நம்ம வந்து வெல்ல முடியும், திமுக தான் நம்மளுக்கு செலவு செய்யும். இந்த தேர்தல் வரைக்கும் மட்டும் இல்லை, தேர்தலில் தோத்த பிறகாகவும் தொடர்ச்சியாக வன்னியரசுக்கு செலவு செய்யறது திமுக தான். வேற எந்த வேலையும் கிடையாது. திமுகவுக்கு சொம்படிக்கிறது, ஜால்ரா அடிக்கிறது, திமுகவிட்ட கழுவி விடுறது, இந்த வேலையை மட்டுமே பார்த்துக்கிட்டு திமுகவுடைய உண்மையான கொத்தடிமையா, பரம்பரை கொத்தடிமையா மாறினதுனால தான் இன்னைக்கு வந்து திமுக ஒரு கஞ்சி ஊத்துது. இப்போ நாம் தமிழர் கட்சி எதிர்க்கல, நாம் தமிழர் கட்சி நம்ம எதிர்த்து பேசலைன்னா அந்த கஞ்சி கட்டாயிடும். நாம வந்து கடைசி வரைக்கும் சோறு போட முடியாது யாராலையும். அதனால கடைசி வரைக்கும் ஒரு நாயாவே குலைச்சிட்டு இருக்காப்புல வன்னியரசு. சாதி வெறி வன்னியரசு மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. முதல்ல நம்ம மனசுல இருக்க சாதியை அகற்றணும், சாதி வெறியை அகற்றணும். அப்பதான் மற்றவர்களிடத்துல உங்களால வந்து சுமூகமா பழக முடியும். இல்லைனா ஐயோ நான் தாழ்த்தப்பட்டவன், ஐயோ நான் பிற்படுத்தப்பட்டவன், ஐயோ நான் பறையன், நான் பல்ல, நான் கீழே இருக்கேன், நான் கீழே இருக்கேன், நான் கீழே இருக்கேன்ற தாழ்வு மனப்பான்மையில நீ கீழவே தான் இருப்ப.
நாம் தமிழர் கட்சி ஒரு சமத்துவ கட்சி. இங்க சாதிக்கு வேலை கிடையாது. நாம் தமிழர் கட்சியில ஒரு சாதிக்காரங்க இல்ல, இல்ல வெறும் உயர் சாதிக்காரங்க இல்ல, அனைவரும் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. அனைவரும் உயர் பொறுப்புல இருக்காங்க. அனைத்து சாதியும் கலந்து இருக்கணும்னு சொல்றாங்க. ஒரு கட்சி ஒரு தொகுதியில ஒரு பொறுப்பு போடுதுன்னா 4 சாதி இருக்கணும், 4 சாதியும் உயர் பொறுப்புல இருக்கணும்னு சொல்லுது. அதை வந்து திமுக சொல்லுமா? திமுகவில் அந்த மாதிரி போட முடியுமா? வாய்ப்பு இல்லை, அது செய்ய முடியாது. சாதியை ஒழிப்பதற்கு தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆனாலும் இந்த நாய் இப்படிதான் குலைக்கும். இது வந்து பணத்திற்காக மலம் தின்னும் நாய், திமுகவின் கொத்தடிமை நாய். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.